இயேசுவோடு சிலுவையில் மரித்த கெட்ட குமாரன் பாகம் 2. இயேசுவின் மனம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. அவருக்கு தெரியும், மாம்சம் பலவீனம் உள்ளது. மாம்சத்திற்கு வலிகள் இருக்கும். அதற்கு பசி, தாகம், களைப்பு, சோர்வு, தூக்கம் எல்லாம் இருக்கும். ஆனால் இயேசு மாம்சத்தை தாண்டினவர். இயேசு கடலின் மேல் நடந்த சம்பவத்தை நாம் பார்க்கும்போது, பேதுருவும் சீஷர்களும் கடலின் தண்ணீருக்கு மேல் மிதக்கும் படகில் சரீரத்தோடு இருக்கிறார்கள். இயேசு தண்ணீரின் மேல் சரீரத்தோடு நின்றிருக்கிறார். பேதுரு இயேசுவை நோக்கி தண்ணீரில் நடக்கிறார், மூழ்குகிறார். இயேசு அவன் கையை பிடிக்கிறார். ஒரு ஆவியின் கையை ஒரு சரீரத்தின் கையால் தொடுவது இயலாத காரியம். பேதுருவுக்கு தன் சரீரத்தை கட்டுப்படுத்தும் ஆற்றல் இல்லை. இயேசுவின் ஆவிக்கு அவர் சரீரம் கட்டுப்பட்டிருக்கிறது. கெத்செமனேயில் மாம்சம் பலவீனது என்று சொல்வதற்கு முன் ஆவி உற்சாகமுள்ளது என்கிறார். அந்த குற்றவாளியின் அறிக்கையில் மாம்ச பலவீனம் மறைகிறது, ஆவி உற்சாகம் கொள்கிறது. மனிதன் தேவனால் அவரின் சாயலாக அவரின் கரத்தால் செய்யப்பட்டவன். அவன் தேவனோடு இருந்த ஐக்கியத்தை தவறும்போது மரணம் வந்தது. மனுக்குலத்தை மீட்க இயேசு வந்தார். இதோ இந்த கள்ளனைப் போல் இருக்கும் எல்லா பாவிகளையும் மீட்கவே வந்தார். அவர் வந்ததின் நோக்கம் இழந்து போனது தேட. இதோ ஒரு இழந்து போன ஆத்மா மீட்கப்படுகிறது. இயேசுவின் ஊழியம் சிலுவையிலும் தொடர்கிறது. அவர் இன்னும் ஊழியத்தை முடிக்கவில்லை. மனம் திரும்புங்கள் என்ற கூக்குரலுக்கான பலன் எதிரிலேயே இருக்கிறது. பூமியில் இயேசு மனிதனாக வந்து இரட்சிப்பை கொடுக்கும் கடைசி மனிதன். அந்த ஆத்மாவின் மனம் திரும்புதலுக்காக நம் ஆண்டவர் தேவனை துதித்திருப்பார். இங்கே நமது இளையகுமாரன் வந்துவிட்டார். சோர்வடைந்திருக்கிறார். அங்கே தூரத்தில் ஒரு தள்ளாத உருவம் நின்று கொண்டிருக்கிறது. எத்தனை காலம் நம் சகோதரன் தன் தகப்பனை மறந்திருந்தாரோ?
ஆனால் அந்த தகப்பன் ஒரு நிமிடமும் நம் சகோதரனை மறக்கவில்லை. நிழலாக தோன்றும் அந்த நடை எத்தனை வருடங்களாகியும் மாறாததை அந்த தள்ளாத தகப்பனின் கண்களும் இருதயமும் உணர்ந்து கொள்கிறது. அது ஆத்மாவின் புரிதல். அந்த தகப்பனால் ஓட முடியாது. ஆனால் அந்த தகப்பன் அவனுடைய அன்பு குமாரன் தூரத்தில் வரும்போதே கண்டு மனதுருகுகிறார், ஓடுகிறார். அந்த குமாரனுடைய கழுத்தை கட்டி கொள்கிறார், முத்தம் செய்கிறார். நாம் ஒரு பாவ அறிக்கையோடு தூரத்தில் வரும்போதே நம்மை கண்டு கொள்கிறார் நம் ஆண்டவர். நாம் அவரை தேடி போகவில்லை. தம் மக்களுக்காக தம்முடைய மேலான அதிகாரங்களை, தேவத்துவத்தை மறந்து துறந்து நம்மை ரட்சிக்க தன் ஜீவனையும் தந்த கர்த்தர் அந்த தகப்பனை போலத்தான் நடந்து கொள்கிறார். நம் சகோதரன் தன் தகப்பனிடத்தில் தன் அறிக்கையை சமர்ப்பிக்கிறான். தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் நான் பாவம் செய்தேன் என்று சொல்ல துவங்குகிறார். அவர் என்னவோ சொல்லி முடிக்கிறார். ஆனால் அவருடைய தந்தை அதை கேட்க தயாராக இல்லை. அவருடைய சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. நம் சகோதரனுக்கு பதில் சொல்லவும் நேரமில்லை. உடனே ஊழியக்காரரை நோக்கி அழைத்து கட்டளை பிறப்பிக்கிறார். உயர்ந்த வஸ்திரத்தை எடுத்து வாருங்கள், இவனுக்கு உடுத்துங்கள், கைகளுக்கு மோதிரம் போடுங்கள், கால்களுக்கு பாதரட்சிகளை போடுங்கள், கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள், நாம் புசித்து சந்தோஷமாயிருப்போம். என் குமாரனாகிய இவன் மரித்தான், திரும்பவும் உயிர்த்தான், காணாமல் போனான், திரும்பவும் காணப்பட்டான். இப்படியாக வேலைக்காரரிடம் கட்டளைகளை பிறப்பித்துக் கொண்டே இருக்கிறார். அவன் அறிக்கை செய்ய துவங்கும் போதே அவர் அங்கீகரித்து விட்டார். மரித்தான், திரும்பவும் உயிர்த்தான், என் சமூகத்தை விட்டு காணாமற் போனான், திரும்பவும் காணப்பட்டான். காணாமற் போன ஆட்டை கண்டுபிடித்தேன், காணாமற் போன வெள்ளிக்காசை கண்டுபிடித்தேன், எனக்கு கிடைத்து விட்டது. நம்முடைய ஆண்டவரும் அப்படிப்பட்டவர் தானே. மத்தேயு 15, 22, 25, 27 வசனங்களில் ஆண்டவரே என அழைத்த கானான ஸ்திரீ அவள் மகள் குணமானதினால் ரட்சிக்கப்பட்டார். மத்தேயு 17:15 ஆண்டவரே என அழைத்த ஒருவன் அவன் மகனின் சுகப்படுத்துதலால் ரட்சிக்கப்பட்டான். லூக்கா 5:8 ஆண்டவரே நான் பாவியான மனுஷன் என அறிக்கையிடுகிறார் பேதுரு.
லூக்கா 19:8 ஆண்டவரே என அழைத்து தம் அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். ஆனால் அதை அவர் கண்டு கொள்ளவில்லை. அவருக்கு தேவை அவன் மனம் திரும்புதலுக்கான அறிக்கையை சொல்லிவிட்டாலே மகிழ்ந்து விடுகிறவர். இவர்களெல்லாம் ரட்சிக்கப்பட்டு ரட்சிப்பிலேயே நிலைத்திருந்தவர்கள். வழி மாறி போகும்போதுதான் முன்னிலைமையிலும் பின்னிலைமை மோசமாகிறது. பவுலும் ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன் என தம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறார். அவரது அறிக்கையை நாம் எல்லோரும் வேதத்தில் படித்து கொண்டுதான் இருக்கிறோம். என்னுடைய நண்பன் ஃபோன் செய்யும் போதெல்லாம் நான் தவிர்த்து வந்தேன். எதிர்பாராத விதமாக அவனை ஒரு சந்தை வெளியில் பார்க்க நேர்ந்தது. எனக்கு தர்ம சங்கடமான நிலை. ஏண்டா ஃபோன் எடுக்கிறதே இல்லை என்றான். என்னவோ தெரியல, எடுக்க தோன்றவில்லை என்றேன். சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்த பின் நான் கேட்டேன், உன் நண்பர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள்? அவன் சொன்னான், யாரும் வருவதில்லை, எல்லோரும் அவரவர் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னான். அவன் முகத்தில் முன்பு இருந்த இருட்டு இல்லை, தெளிவாக இருந்தான். மருத்துவமனை பையிலிருந்து அந்த புதிய ஏற்பாட்டை எடுத்தான். 3 மாதத்தில் அது கொஞ்சம் பழதாகி போயிருந்தது. நீட்டினான். என்னடா என்றேன். எனக்கு பெரிய பைபிள் ஒன்று வாங்கி கொடு என்றான். அதுவரை இதை வைத்துக்கொள், உனக்கு பக்கத்திலேயே பைபிள் சென்டர் இருக்கிறது, உனது பார்வைக்கு ஏற்ற அளவில் பார்த்து வாங்கிக்கொள் என்றேன். அந்த ஆள் எப்படி இருக்கிறான்? அதான் நீ கொண்டு வந்து கொடுத்தாயே அவன் என்றான். அவனுக்கு என்னடா, நல்லா தான் உலாவின்னு இருக்கான், முன்பை விட இப்போ நல்ல ஆரோக்கியமாக இருக்கான் என்றேன். எப்போ அதை வச்சு செய்ய ஆரம்பித்தோமோ அப்போதிலிருந்தே இரவு தூக்கம் இல்லை, மனசுல சமாதானம் இல்லை, வீட்டில் அடிக்கடி பிரச்சனை. 2 பேரும் இதை சொன்னாங்க, ஒருத்தன் சொல்லலை. ஒரு நாள் வீட்டில் யாரும் இல்லாத போது படித்து பார்த்தேன். என்னவோ ஒரு ஆறுதல். கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுன்னு இருக்கேன்டா, வீட்டில் பிரச்சனை இல்லை, வேலைக்கு போகிறேன், 2 வாரமாக தான் சர்ச்சு போகிறேன். நீ சொன்னதெல்லாம் யோசித்து பார்ப்பேன், இவன் சொன்னது தான் சர்ச்சிலையும் சொல்கிறாங்களே அப்படின்னு நினைப்பேன். நான் ரொம்ப லேட்டுன்னு நினைக்கிறேன் என்றான்.
சரிடா, சர்ச்சு போகிறத நிறுத்தாதே, எனக்கு நேரமாச்சு, நான் போகிறேன் என்றேன். சரிடா, ஃபோன் பண்ணா எடு என்றான். போக திரும்பி பின்னர் அவனை பார்த்து கேட்டேன், அந்த முடி, கர்ச்சீஃப், மண் எல்லாம் என்ன பண்ண என்றேன். அதை தலையை சுற்றி போட்டு விட்டேன். ஏன் என்று கேட்டான். இல்லடா, அது மூணும் என்னுடையதுதான் என்றேன். 2 வருடங்களுக்கு பின் அவனை ஒரு டீ கடையில் பார்க்க நேர்ந்தது. வெண்ணிற ஆடையில் அவன் சில விசுவாச சகோதரர்களுடன் உரையாடி கொண்டிருந்தான். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவன் காணாதவாறு வந்துவிட்டேன். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை என்று அவன் இப்போது பிரசங்கித்துக் கொண்டிருக்கலாம். என் நண்பன் தன் பழைய மனிதனாகிய கெட்ட குமாரனை அவன் மந்திரம் செய்த குடிசையிலேயே சிலுவையில் அறைந்தான். பாவத்துக்காய் அன்று மரித்தான், இன்று உயிரோடு இருக்கிறான். சீஷனாகிய சீமோன் பேதுரு அவர் அறிக்கைப்படி அந்த பாவியான மனுஷனை அவர் மீன் பிடித்து கொண்டிருந்த கலிலேயா கடலிலேயே சிலுவையில் அறைந்து மனுஷரை பிடிக்கிறவனாக மாறினார். சகேயு தன் வீட்டின் அருகேயே தன் பழைய கெட்ட மனிதனை சிலுவையில் அறைந்து ரட்சிக்கப்பட்டார். சவுல் தமஸ்குவுக்கு போகும் வழியிலேயே புறஜாதியார் பட்டணங்களிலே தன்னை சிலுவையில் அறைந்து புறஜாதியாருக்கான ஊழியனாக மாறினார். நமது சகோதரன் தூர தேசத்திற்காய் போனவர் தூர தேசத்திலேயே தன்னை சிலுவையில் அறைந்து மனம் திரும்பி தன் பரதீசுவான தகப்பன் வீட்டிற்கு வந்து சேர்ந்து விட்டார். ஆண்டவரிடம் டிஸ்மாஸ் வைத்த அறிக்கையில் தன் பழைய மனிதனை சிலுவையில் அறைந்திருந்த கோலத்திலேயே ரட்சிக்கப்பட்டு யாருக்குமே கிடைக்காத பாக்கியத்தை தற்போது இயேசுவின் வாயிலிருந்து பிறக்கப் போகும் வார்த்தையினால் ரட்சிப்பை பெறப்போகிறார். லூக்கா 23:43 ஒரு பெரிய ஆசீர்வாதமான வசனமாய் அமைகிறது. நம் இயேசு அவனுக்காய் போய் பரதீசில் காத்து கொண்டிருப்பார். ஆண்டவர் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். யாருமே இதுவரை இயேசுவோடு சென்றிராத இடம். முதன் முதலாக இயேசுவோடு ஒரு மனிதன். இவருக்கு பின் தான் இயேசுவின் சீடர்களும் அந்த இடத்தை பார்க்கப் போகிறார்கள். ஒரு ஆணித்தரமாய் அழுத்தம் திருத்தமாய் எப்பொழுதும் அவர் உபயோகிக்கும் வார்த்தையை பிரயோகிக்கிறார். அது கிரேக்கத்தில் நாம் எல்லோரும் சொல்லும் எபிரேயரில் நாம் எல்லோரும் சொல்லும் வெளிப்படுத்தல் 3:14 இயேசுவை குறிக்கும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாயிருக்கிற ஆமேன் என்கிறவர் சொல்லுகிறதாவது, நாம் நமது கெட்ட குமாரனை எப்பொழுது இயேசுவின் அருகில் அறையப்படுகிறோமோ அப்பொழுது நமக்கும் அவர் இதை சொல்வார். டிஸ்மாஸை பார்த்து சொல்கிறார், இன்றைக்கு நீ என்னுடனே கூட என் கூட பரதீசில் இருப்பாய். ஆமேன், மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார். நாம் நம்மை என்று எப்பொழுது நம் பழைய கெட்ட மனிதனை சிலுவையில் அறைகிறோமோ அப்பொழுது அவர் நம்மை பார்த்து இவ்வாறாக சொல்கிறார், இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய், ஆமேனாக சொல்கிறேன் என்பார். கர்த்தர் நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமேன். ஷாலோம்.